அப்படியே திருச்சிற்றம்பலம். சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாயர் பணிமன்றத்தின் ஐயா 143வது ஆலய பயணமாக பக்கத்தில் வாங்க. இன்று நாம் வந்துள்ள ஒரு சிறப்பான ஒரு தலம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் வைகைக்கரையில் அமர்ந்து நடுநாயகமாக வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம் அருள்மிகு ஆனந்தவல்லி அம்மன், அருள்மிகு சோமநாதருடைய ஆலயம். நமது ஆலய பயணத்தின் தொடர்ச்சியாக மூன்றாவது ஆலய பயணம் இன்று. ஏற்கனவே திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, அதன் பிறகு இந்த ஆனந்தவல்லி அம்மன் வந்திருக்கோம். அடியார்களோடு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வாருங்கள் என்று அழைக்கிறோம். மற்றும் தேடி தேடி ஒவ்வொரு ஆலயமாக சென்று வந்து கொண்டிருக்கிறோம். எதற்காக என்று கேட்பீர்கள் என்றால், இம்மாதிரியான ஆலயங்களை நீங்களும் வந்து இது மாதிரியான தலையாத்திரை கலந்து கொண்டு சிறப்பானதோர் அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல இந்த மாதிரி ஆலயங்களை நோக்கி வரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஒவ்வொரு ஆலயத்திலுமே ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும், ஒரு சக்தி இருக்கும், ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கும். ஒரே நாளில் இந்த மாதிரி ஆலயங்களை வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பானது ஒரு இடத்தை தரும். வாருங்கள் செல்வோம். சிவாய நமக. ஐயா உள்ள எடுக்கலாமா? திருச்சிற்றம்பலம். சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தலையாத்திரையின் மூன்றாவது ஆலயமாக மானாமதுரை வந்துள்ளோம். இந்த மானாமதுரை மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் மதுரை திருப்புவனத்தை முதல் ஆலயமாகவும், இரண்டாவது ஆலய திருப்பாச்சேத்தியாகவும், மூன்றாவது ஆலயமாக மானாமதுரை வந்துள்ளோம். திருச்சிற்றம்பலம். சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் 143வது ஆலய பயணங்களாக தலையாத்திரையாக இந்த மாதம் மேற்கொண்டுள்ளோம். இந்த நிகழ்வில் சென்று வந்த ஆலயங்களுடைய நினைவலைகளை பதிவிட்டு வருகிறோம். இந்த பதிவிடுவருடைய நோக்கமே தென் தமிழ்நாட்டில் உள்ள பழமையான ஆற்றல் பெற்ற சக்தி பெற்ற சிவாலயங்களில் பல ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆலயங்கள் அறியப்படாத தொன்மையான யாரும் அதிகமாக சென்று வர முடியாத ஆலயங்களாக இருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆலயங்களாக தேடி சென்று வருகிறோம். இப்பொழுது நாங்கள் பதிவிட்ட ஆலயங்களில் ஒரு சில ஆலயங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில ஆலயங்கள் தெரியாமல் இருக்கலாம். எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற நோக்கம் வரிசைப்படுத்தி செல்லவிருக்கிறோம். தேடி தேடி இந்த ஆலயங்களை செல்லும்போது நீங்களுமே இந்த மாதிரி வந்து வரலாம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து ஏற்கனவே இன்று காலையில் திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, அடுத்ததாக மானாமதுரை வந்துள்ளோம். இந்த மானாமதுரையில் அருள்மிகு ஆனந்தவல்லி அம்மன், அருள்மிகு சோமநாதருடைய ஆலயத்தில் அவருடைய திருக்காட்சியை காண்பதற்காக வந்துள்ளோம். அடியார்கள் சூழ இந்த ஆலயத்தில் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரோடைய திருக்காட்சி தலம் இருக்கிறது. சித்தர்களும் யானைகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாலும் பல பல இடங்களில் பலவிதமான முறையில் பலவிதமான காலங்களில் திருக்காட்சி கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். இந்த ஆலயம் மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் திருப்பாச்சியத்திற்கும் பார்த்திபனூருக்கும் இடையே அமையப்பட்டுள்ள ஒரு அற்புதமான திருத்தலம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இது மூன்றாவது திருத்தலம். இதை நிறைவடைந்து முடித்துவிட்டு அடுத்தபடியாக மேலநெட்டூர் என்று ஒரு அற்புதமான ஒரு திருத்தலத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். அடியார்களுடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். கோலத்தை மிதிக்காம வாங்க, கோலத்தை மிதிக்காம வாங்க, கோலத்தை மிதிக்காம வாங்க. ஐயா, எந்த அளவு எடுக்கணுமோ அந்த அளவு சொல்லுங்க.
ஐயா ஐயா.
ஏன்னா அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுவாங்க.
ஆ திருச்சிற்றம்பலம்.
ஞாபகம், செல்போன் தடை பண்ணணும், நிப்பாட்டிடுவாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அம்மா, இது வந்துட்டு ஆனந்தவல்லி அம்மன் சோமநாதர் திருத்தால்.
பக்கத்தில் காமிங்க, பக்கத்தில் காமிங்க, பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்தில்
ஆனந்தவல்லி அம்மன் உடனடை சோமநாதர் கோயில்.
அப்படி சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வைகைக்கரையில் முன்னாடியே இருக்குது. சில கோயிலில் தான்
அப்படியே சத்தமா
விருதாச்சலத்துலேயும் இதே மாதிரி தான் கோயில் ஆத்தங்கரை ஓரத்தில். இதுவும் அதே மாதிரி தான். இங்கே வந்து வெள்ளை சுயம்புலிங்கம்.
சத்தம் போட சொல்லாதீங்க, சத்தம் போட சொல்லாதீங்க.
இங்கே சிவன் வந்துட்டு வெள்ளை சுயம்புலிங்கம். இதோட தல வரலாறு என்னன்னா, சந்திரன் வந்து வழிபட்ட இடம். சந்திரன் வந்து இங்கே வந்து வெப்பு நோயால் இருந்தார். அதை வந்துட்டு எம்பெருமானை நோக்கி வழிபட்டு அந்த வெப்பு நோயை வந்துட்டு எம்பெருமான் எடுத்தனால அவர் வந்துட்டு வெண்மை நிறத்தில் இருக்கார். இங்கே சோமநாதர் வந்துட்டு குஜராத்தில் இருக்காங்க. சோமநாதர் வந்து ஜோதிலிங்கத்தில் சோமநாதர் அவர் ஒன்று குஜராத்தில். இங்கே அவரே அவர் அதே பேர் தான் சோமநாதர் வந்துட்டு. அப்புறம் இன்னொரு என்ன சிறப்புனா, இங்கே தொழுநோய் வந்துட்டு இங்கே கோயிலுக்கு முன்னாடி ஒரு கிணறு இருக்கு, சந்திர தீர்த்தம்னு சொல்லிட்டு. அங்கே வந்துட்டு தீர்த்தத்தை வாங்கி குளிச்சாங்கன்னா தொழுநோய் வந்து குணமாகும்னு ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அப்புறம் வந்துட்டு சதாசிவ பிரமேந்திரான்னு சொல்லிட்டு ஒரு ஐயா அடியார் இருக்காரு பின்னாடி.
அதாவது அவர் பத்தி சதாசிவ பிரம்மேந்திரன் சொல்லி கரூர் நெட்டூர் நெரூர்னு ஒரு பகுதி.
நெரூர் நெரூர்
ஒரு முறை நடந்து போயிட்டு இருக்கும்போது வந்தவங்க சொல்றாங்க, ஐயா உங்க கை கீழே கிடக்குது, வெட்டுப்பட்டு கீழே போனா அது பாட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி அது தானாக திரும்ப வந்து வந்தது. அவ்வளோ ஆற்றல் பெற்ற சக்தி பெற்ற அந்த மகான் சதாசிவ பிரம்மேந்திரன் அவருடைய இடமும் இங்கே இருக்கு. அவருடைய நிகழ்வு சொல்லுங்க.
மொத்தம் 3 இடத்துல அவர் வந்துட்டு முக்தி பெற்றிருக்காரு. ஃபர்ஸ்ட் இடம் வந்து கராச்சி, கராச்சியில் பாகிஸ்தானில் இருக்கிற கராச்சி. அப்புறம் கரூர் பக்கத்தில் இருக்கிற நெரூருன்ற ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் இங்கே மொத்தம் 3 இடத்துல தான் அவர்.
மானாமரை
இது வந்து ஒரு சிறப்பு தலம். சரிங்க, வாங்க.
அடியார்கள் இந்த மாதிரியா இதை காணும் அடியார்கள் இந்த நிகழ்வை கண்டு இந்த மாதிரி ஆலயங்களை தேடி தேடி வந்து அனைத்து பிரச்சனை தீர்க்க வல்ல அற்புதமான தலங்களை நோக்கி வாருங்கள் வாருங்கள் என்று தென் தமிழ்நாட்டை நோக்கி அழைக்கிறோம். இன்று சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். இந்த பகுதியில் ஐயாதான் இந்த பகுதியில் எங்களுக்கு ஆலவாயர் பணிமன்றத்துக்கு பொறுப்பாளர் போல. நல்லது, வாங்க வாங்க ஐயா, சேர்ந்து வாங்க. என் பின்னாடி சொல்லுங்க கொஞ்சம் மக்களை.
வாங்க, சேர்ந்து வந்துருங்கய்யா.
சிவ சிவா. ஏன்னா ஒரு சில பேர் எடுக்க விட மாட்டேன். பாப்பா இப்படி இடத்துல சுத்தி எடு. அப்படி
இங்க எடுக்கலாம், நம்ம கோயில்.
அப்படியே எல்லாத்தையுமே லைனா கவர்.
அப்படித்தான், அப்படியே அப்படியே.
அவங்க இல்லாத போது எடுத்துக்கிறாங்க.
இல்லை, நாங்கள் வீடியோவில் யூடியூப்ல போடுவோம்.
போடுங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
நமக்கு தெரிய வைக்கணுமல.
போடலாம். எங்கே இங்கே தர நம்ம திருப்பணம் கோயிலில் எடுக்கக்கூடாது, எடுக்கலாம்ல.
ஏன் உள்ள போய் எடுக்க உள்ள உடனே போட்டாங்க. அந்த வாசல் படி திறந்து போட்டாங்க.
அதெல்லாம் எம்புரான் வந்துட்டு அதெல்லாம் எடுத்துருவாரு, சொல்லிடுவாரு.
நான் ஒன்றும் சொல்ல, நான் ஒன்றும் இல்லை.
பார்த்துமா பின்னாடி பள்ளமா. இது வந்து திருவோடு இடம்,
பாப்பா இது அவரு பேசுது. ஏ பேசுது.
திருவோடு பாருங்கய்யா.
திருவோடு மரம். அந்த மரம் அந்த பார்த்துங்க, அதில்
ஐயா திருவோடு
அப்படி திருவோடு எடு.
திருவோடு இருக்குது.
டக்குனு க்ளோஸ்அப்ல எடு, க்ளோஸ்அப்ல எடு.
அதிகபட்சம் எங்கேயுமே நான் பார்த்துருக்க முடியாது.
அப்படி இல்லை, எடுத்துருவா
திருவோடு மரம்
திருவோடு
எடுத்துருவா
பார்த்துருக்கோம், வில்வம்
மரம்.
எடுத்துருவா பாப்பா எடுத்துருவா.
பார்த்துருக்கோம். திருவோடு மரம் இங்கேயும் திருப்புணவாசல்லையும் இருக்குது. திருவோடு மரம் ஐயா திருப்புணவாசல் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாய்யா ஆமாங்க ஆமாங்க ஆமாம். அது என் பேத்தி இறந்தாங்க.
பாருங்க, அந்த காய் அப்படியே எடுத்துருங்க, அடியாருங்க காமிக்கலாம்.
ஐயா வாங்க.
ஒரு சிறப்பு தானே, எத்தனையோ பேரு காண முடியாத ஒரு காட்சி.
அப்படி பின்னாடி அப்படி ஒரு ரவுண்டு அப்படியே சுழட்டி எடு.
ஐயா திருவோடு தொட வேணாம் ஐயா, வாங்க.
திருவோடு தொற்றாதீங்க, கீழே உதிர்ந்துடும்.
எதையும் தொட வேணாம்.
ஐயா யாரும் சொல்லிருங்க.
இங்க இருக்கிற அடியார்கள் ஆமா உங்களுடைய பொற்பாத தொட்டு கேட்கலாம், எதையும் தொட வேணாம், பார்த்துட்டு வாங்க.
திருவோடு தொற்றாதீங்க, கீழே விழுந்துடும்.
நான் சொல்றதே கிடையாது, நான் எதையுமே சொல்ல மாட்டேன். கொட்டுக்கம்மா அப்படின்னு சொன்னேன் எல்லாரும் கேட்பாங்க.
ஐயா ஐயா சண்முகநாத பூபதி ஐயா சாம்பிராணி போடுங்க.
பாப்பா 2 நிமிஷம் தான்டா, 2 நிமிஷத்துக்கு மேலே எடுக்கிறேன்.
ஐயா சாம்பிராணி போடுங்க.
இங்க வந்து தலை விருட்சம் வந்துட்டு வில்வம்.
ஆமாங்க, அதை சொல்லிருங்க ஐயா.
தலை விருட்சம் வில்வம்.
அவர் பிரம்மானந்த ஐயா அவர்களை காமிச்சிருங்க.
ஆமா
நிப்பாட்டி காமிச்சு ஒன்றும் அவசரம் இல்லை.
கையோட வந்துட்டான். கல்லூரி படிக்கிறேன். 20 வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கிட்டத்தட்ட 15 வயசு மாதிரி. அப்பா அம்மா அதோட ஆசை.
ஆமா, அப்படியே நில்லுங்க, அங்கே போய் அப்படியே ஐயா நில்லுங்க, ஐயா நில்லுங்க, ஒரே நிமிஷம்.
பாப்பா வாடா.
சதாசிவ பிரம்மேந்திரர்.
இப்படி வருமா?
ஐயா பெரிய சிறப்பு
இப்படி வருமா ஐயா?
ஆமா, அப்படியே வரலாம்.
அதான் ஐயா.
பாப்பா இப்படி வாடா.
முதல் ஆரம்ப
அங்க அந்த சைடு இருக்காரு பாருங்க. புள்ள போமா.
பாப்பா அப்படி போ. இந்த ஐயா வேண்டு அப்படியே க்ளோஸ்அப்ல எடு. ஐயா யாரு இங்க அவர் எங்க?
பாகிஸ்தான் போனாதான் பார்க்க முடியும், பாத்துக்கோங்க.
ஓ அப்படியா?
ஆமா, அவ கராச்சி நெல்லூர் போனாப்ல.
ஓ கராச்சியா? ஐயா லைவ் யார் இருக்கா? செல்வம், செல்வகுமார்.
இந்த அங்கிட்டு இருக்காரு
அப்படியே அப்படியே வளம் வந்து பாருங்க. தலையெல்லாம் சொரியக்கூடாது, கை கட்டாத, நடந்து வா, கை வீசி நடந்து வரணும்.
சதாசிவ அவர் தான் அவர்.
சிறப்பு வாய்ந்த ஒரு
கராச்சி நெரூர் சதாசிவ
அதாவது பெரிய மகான் அவர் சதாசிவ பிரம்மேந்திரன் சொல்லி அவருடைய 3 இடத்துல காட்சி கொடுத்துருக்காரு. அவருடைய திருக்காட்சி ஒன்று கராச்சி, அடுத்து கரூர் பக்கத்தில் நெரூர், அதுக்கடுத்து இந்த பகுதி. இப்படிப்பட்ட வாய்ப்புலாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. சந்திர பகவான் வந்து சாப விமோச்சனம் பெற்ற இடம். சந்திர பகவானுக்கு பல நன்மைகள் நடந்த இடம் இந்த இடம். அப்போ சந்திர பகவானுக்கே நடக்கும்போது நமக்கு நடக்காதா? அது மாதிரி தெரிஞ்சுக்கணும். நான் எல்லாத்தையுமே கேள்வி வைப்பேன், பூரா கேள்வி வைப்பேன். நிறைவடையும் போது ஒழுங்கா பதில் சொல்லணும். எந்தெந்த கோயிலில் என்னென்ன சாமி சொன்னேன்னு சொல்லி.
அப்படியே போயிடலாம், அப்படியே
சரி,
ஆ ஆ ஆ
அப்படியே சுத்திட்டு இப்படி வாங்க.
அங்கே அங்கே
போட்டியா?
என்னங்கய்யா எழுதாங்க.
யாரையா போட்டோ எடுக்கிறீங்க? யாரையும் எடுக்கிறீங்க? அந்த அங்க இருந்து இந்த மாதிரி எடுங்க.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர
எல்லாமே பயன்படும். செய்தி அவர்கிட்ட கேட்டுங்க.
ஹர ஹர.
சிவ சிவ
இந்த பகுதி பொறுப்பாளர் அகில இந்திய வானொலி அவரே அதனால அவங்களுக்கு அவங்க இந்த செய்தி கொண்டு போகலாம்.
ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ.
சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
போன வட்டம் வந்து இங்கே ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ.
ஆமா, முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க.
கொஞ்சம் எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
ஐயா எல்லாரும் வாங்க, போன முறையும் இதே மாதிரி
அங்கே என்ட்ரன்ஸ்ல ஒன்று வந்துட்டு சந்திரன் வந்து வழிபட்ட தலம் வந்துட்டு.
திரும்ப சொல்லுங்க.
நீங்க எங்கே போனாலும் சந்திரனுக்கு தனி இது கிடையாது, சிலை கிடையாது. இது இங்கே வந்துட்டு சந்திரன் வந்துட்டு தனி ரெண்டு அம்மையோட இருப்பார், ரெண்டு பேரோட, கார்த்திகை ரோகிணி அம்பாளோட. இவர் வந்துட்டு வெப்பு நோயால வந்துட்டு இதை தாக்கம் அடைஞ்சிட்டார். உடனே எம்பெருமானை நோக்கி வழிபட்டோடனே எம்பெருமான் வந்து அதோட வெப்பு நோயை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து வெள்ளை சுயம்புலிங்கமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு குணமாயிடுறார். இவர் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு சந்திர தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அதில் போயிட்டு குளிச்சா தொழுநோய், தோல் வியாதமான என்ன வியாதிகளும் குணமாகும்ன்றது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம்.
ஐதீகம், ஐதீகம் நம்பிக்கை.
இது வந்துட்டு முன்னாடி பின்னாடி ரெண்டுமே ஒரு சிறப்பு.
எதுக்கு சொல்றோம்னா, ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அந்த வெப்பு நோய்ங்கிறது பல விஷயம். வெப்புங்கிறது நெருப்பு, நெருப்புங்கிறது அம்மையாக இருக்கலாம், வயிற்று வலியாக இருக்கலாம், வயிற்று புண்ணாக இருக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள அப்போ உள்ள வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள் இன்றைய வார்த்தைகள் புரியாது. அப்போ இந்த நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய தலம் நம்ம சொல்லணும். எதுக்கு இதெல்லாம் கூட்டம் வரணும்னா சும்மா பொழுதுபோக்கு, சுற்றுலா கிடையாது, not for சுற்றுலா.
இது வந்து டிராவல்ஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்ம வந்து தொலைச்ச இடத்த தேடுறோம். நம்ம இங்கே தொலைச்ச காசியில் போய் தானே சாமிகிட்ட தேடுறோம். சாமி கொடுப்பாரு, நம்பிக்கையோடு வரணும். நீங்கள் எதுவாக இருக்கலாம், திரும்ப நம்ம தடையாக இருக்கலாம், குழந்தை பேர் தடையாக இருக்கலாம், தீராத நோய்களாக இருக்கலாம், தீவினையாக இருக்கலாம், குடும்பத்தில் பிரிஞ்சு வாழ்கிறவங்க இருக்கலாம், குடும்பத்தில் வந்து சண்டை வர்றவங்களா இருக்கலாம், சொத்துத்தாராக இருக்கலாம், குடும்பத்தாராக இருக்கலாம். எல்லாத்துக்கும் தீர்வு ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு சக்தி இருக்கும். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு பிரச்சனை தீரும். அதற்காக தான் இது மூன்றாவது ஆலயம். நம்மளுடைய பயணத்தில் இது மூன்றாவது ஆலயம். வாருங்கள். ஒன்றுமே வேறு வேறு தூணாக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் இருக்கும். நல்லா கூர்ந்து கவனிங்க. ரெண்டுமே எல்லா ஆலயங்களும் என்ன பண்ணுவோம், எல்லா தூண்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டுமே ஒவ்வொரு தூணும் வேறு வேறு மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா காளையார்கள் கட்டப்பட்டதோட மிச்சத்தை எடுத்து கட்டியிருக்காங்க. அங்கே காளையார்ல 6 கருவறை இருக்கும். சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், காளீஸ்வரர். அந்த மாதிரி அதே மாதிரியா இங்கே அந்த பாறைகளை வச்சு கட்டுறதெல்லாம் அப்படிப்பட்ட கோயில், அதுக்கு இணையானது. ஆகவே சாமி எல்லாரும் விழுந்து வணங்க. இந்த கொடிமரத்தில் எல்லாம் விழுந்து வணங்க. இந்த பக்கம் நோக்கி.